வில்லி கதாபாத்திரம், காமெடி கதாபாத்திரம், ஹீரோயின் என எது கொடுத்தாலுமே தன்னுடைய நடிப்பை பின்னி பெடல் எடுத்துருவாங்க நடிகை ரம்யா கிருஷ்ணன். ரம்யா கிருஷ்ணனோட நடிப்பில் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லலாம். அவர் ஒவ்வொரு கதையிலுமே அந்த கதைக்கு ஏற்றவாறு, அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டு நடிப்பதுதான் அவரது தனி சிறப்பு என்றே சொல்லலாம். அதனாலே அவரது நடிப்பு மிகப்பெரிய அளவில் பேசப்படும். குறிப்பாக பாகுபலி திரைப்படத்தில் சிவகாமி தேவியாக நடித்து அந்த கேரக்டர் மக்கள் மனசில் அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதே போல வில்லியாக ரஜினியுடன் படையப்பா திரைப்படத்தில் நடித்திருந்தது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு தமிழ் சினிமா வரலாற்றிலேயே பெரும் சாதனை படைத்த படமாக அந்த படம் பார்க்கப்பட்டது. இந்த நிலையில சமீபத்திய பேச்சு ஒன்றில் படையப்பா படத்தில் ரஜினியுடன் நடந்த அனுபவத்தை குறித்து பேசியிருக்காங்க ரம்யா கிருஷ்ணன். படையப்பா படத்தில் நீலாம்பரி ரோல் மிகவும் நெகட்டிவான ரோலாம். அதில் நான் முதல்ல நடிக்க ரொம்பவே யோசித்தேன். அதன் பிறகு சரி ரஜினியோட நடிக்கிறோம் சொல்லி ஆசையில் நடிச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனால் ஷூட்டிங் நடக்கும் போதெல்லாம் இந்த படத்தில் ஏன் கமிட் ஆனோன்ற வேதனை அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் படம் வெளியான பிறகு அது மொத்தமும் மாறிடுச்சாம். அதற்கு முன் நான் நடித்த அத்தனை படத்தை விட படையப்பா திரைப்படம் எனது மார்க்கெட் உச்சத்தில் கொண்டு போய் வச்சுன்னு சொல்லி ரம்யா கிருஷ்ணன் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் படையப்பா படத்தில் நெகட்டிவ் கமெண்ட், அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து யாராவது கேவலமாக பேசினாலோ இல்லை திட்டினாலே கூட ஸ்க்ரீனை கிழிக்கிற அளவுக்கு அவங்க ரசிகர்கள் போவாங்க. ஆனால் படையப்பா படத்தில் ரம்யா கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா ரஜினி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கேரக்டர் வந்து ரசிக்கும் தன்மையாக இருந்ததுன்னு சொல்லி நிறைய பேட்டிகளை வந்து ரம்யா கிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அந்த படத்தில் ரம்யா கிருஷ்ணனுக்கு மிகவும் கம்மியாக தான் சேலரி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ரஜினி படம் தானே சொல்லி நம்ம ஜாலியாக நடிக்கலாம்னு சொல்லி அந்த படத்தில் அவங்க நடிக்கும் போது தான் தெரிஞ்சுதான் அடுத்தடுத்து அவங்க படங்களில் அவங்களுக்கு வேறு லெவலில் ரீச் இருந்தது. அந்த படத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் நடித்த பஞ்சதந்திரம் படத்துலையும் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் கொடுப்பாங்க. அந்த நடிச்சுட்டு வேறு லெவலில் ஹிட்டும் கொடுத்தாங்க. அது மாதிரி எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரை வேறு லெவலில் வாழ்ந்துட்டு வர ரம்யா கிருஷ்ணன் படையப்பா படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. எடிட்டிங் முடிச்சுட்டு அந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டராக வந்து ரம்யா கிருஷ்ணன் இருந்திருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் ரஜினிக்கு ஈக்குவலான ஒரு ரோலில் நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி அந்த படத்துக்கு 2 கிளைமேக்ஸ் எடுத்தாங்களாம். முதல் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் வந்து திருந்துற மாதிரியும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேமிலியோட அவங்க ஒன்றா வாழ்கிற மாதிரியும் எடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி எடுத்தால் நல்லா இருக்காது, மீண்டும் ரம்யா கிருஷ்ணன் வந்து செத்தா தான் அந்த கதை வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரஜினி சாரே சொன்னதுக்காக தான் கிளைமேக்ஸில் வந்து ரம்யா கிருஷ்ணன் இறக்குற மாதிரி காமிச்சிருப்பாங்களாம். ரஜினிக்கு மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் நிறைய கதாபாத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக அந்த கதையில் வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அது எல்லாத்துலேயுமே இது பெஸ்ட்டாக வந்து ரம்யா கிருஷ்ணன் மட்டும்தான் வந்து பர்ஃபார்மன்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் நடித்து வேறு லெவலில் ரீச் ஆனாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் யாரை மீன் பண்ணி எடுத்ததுன்னா நம்ம ஜெயலலிதாவான்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் கே.எஸ். ரவிக்குமாரே சொல்லியிருக்காரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கிட்ட அவங்க வந்து நேர்லேயே போட்டு காமிச்சு அந்த படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பும் பெற்றிருக்காங்க. அந்த டைமில் பீக்கில் இருந்த படையப்பா பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயே கிட்டத்தட்ட 60 கோடி 70 கோடி கலெக்ஷன் அடிச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ரம்யா கிருஷ்ணன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.